வணக்க மக்களே. முகுந்தனின் கண்கள் வகுப்பறையில் இருந்தும் கவனம் வீட்டின் பசுவிலேயே தங்கியிருந்தது. 3 நாட்களுக்கு முன்பு மேய்ச்சலில் வழுக்கி விழுந்த மாடு காலை உடைத்து கொண்டு படுத்தே கிடந்தது. நடக்கவும் முடியவில்லை. பசி கூட உணர்ந்து புல்லையும் தின்னவில்லை. அந்த மாட்டுக்கு முகுந்தனுக்கும் அலாதி பாசம். குழந்தையாக இருந்தபோதே அதன் அருகே தைரியமாக சென்றவன். பிறர் மீது கோபம் காட்டும் மாடு அவனிடம் மட்டும் அன்புடன் நாக்கால் நனைத்து கொடுத்தது. பள்ளி முடிந்ததும் வீடை நோக்கி ஓடிய முகுந்தன் அங்கு வந்திருந்த மூவரை அப்பாவிடம் பேசுவதை பார்த்தான். அவர்கள் சொல்லியது கேட்கவே கொடுமை. 5000 ரூபாய்க்கு கடைசியாக வாங்குகிறேன். கசாப்புக்கு போட்டா நல்ல கறி கிடைக்கும். விற்க ரொம்ப சிரமம். அவர்கள் கொடுத்த பணத்தை அப்பா வாங்கி கொண்டதும் முகுந்தன் கேட்டான், யார் இவர்கள்? ஏன் நம்ம மாட்டை தூக்கிக்கிட்டு போறாங்க? அப்பா சிரித்தபடியே சொன்னார், வித்திட்டேன்டா, வயசாயிடுச்சு, பால் கொடுக்காது, நடக்கக்கூட முடியல, நமக்கு பயன் இல்லாததை வச்சிருக்க கூடாது. முகுந்தன் அழுது கேட்டான், வைத்தியம் பார்த்தா நடக்குமா? நடக்கும், ஆனால் நமக்கு என்ன பயன் என்றான் அப்பா. முகுந்தன் ஆழ்ந்த வேதனையோடு பாட்டியிடம் ஓடினான். அவளிடம் சொல்கிறான், நீயும் நமக்கு பயன் இல்லைன்னு அப்பா நினைச்சா நீயும் வியாபாரமாக நீயாவது தப்பிச்சு ஓடு பாட்டி. அவன் அழுததும் முகுந்தனின் மனதில் பசுவை மட்டுமல்ல பாசத்தையும் இழக்க நேரிடும் என்கின்ற பயம் மின்னியது. அந்த வேதனையை ஜன்னல் வழியாக கேட்ட அப்பா நிமிர்ந்து சென்று கைபேசியை எடுத்தார். மாட்டுக்காக கொடுத்த பணத்தை வந்து வாங்கிக்கங்க, நான் விற்க மாட்டேன். ஏன் சார் திடீரென்று என்று கேட்டார். அவர்களிடம் அவர் பதிலளித்தார், நான் விற்க நினைத்தது மாட்டை இல்லை, மனிதாபிமானத்தை. இப்பதான் புரிஞ்சிச்சு. வைத்தியம் பார்த்து நம்ம மாட்டை மீட்கப் போறோம் என்கின்ற சந்தோஷத்தில் முகுந்தன். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.